வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்வதி வந்து உடஞ்சி அழுறாங்க. Tushaar வந்து ஒரு விஷயம் செஞ்சு அவங்களை வந்து சிரிக்க வைக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விஜய் பார்வதி வந்து கார்டன் ஏரியாவில் வந்து உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க. அப்போ Tushaar வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க. என்னென்னா, லைக் இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயம் வந்து ட்ரை பண்ண போகிறோம். இந்த வீட்டுக்குள்ளே எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். எல்லாரும் வந்து ஓப்பன் மைக் சேலஞ்ச் மாதிரி, லைக் ஓப்பன் மைக்கில் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு விஷயம் வந்து பண்ணணும், டூ மினிட்ஸ் எடுத்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், நான் ஒவ்வொருத்தருக்கா சொல்லிட்டேன், உங்களுக்கு சொல்லான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ விஜய் பார்வதி வந்து லைட்டாக கண் கலங்கி இருக்கிறத வந்து பார்க்குறாரு. உடனே வந்து அக்கா என்னக்கா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்றாரு. ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, உங்களுக்கு ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நான் இருக்கேன், நான் இங்கே உட்காடுறேன், சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே விஜய் பார்வதி வந்து, ஏய் அவ்வளோ நல்ல பையனாடா நீயே, என்னோட ஒரு இன்னொரு பக்கம் தானா இது அப்படின்ற மாதிரி. ஏன்னா Tushaar ஐ வந்து வேறு மாதிரி மைண்ட் செட்டில் வந்து வச்சுருக்காங்க விஜய் பார்வதி. இப்போ அவங்க கேட்டதும் வந்து லைக் அவங்க வந்து மெல்ட் ஆகுறாங்க. என்னடா அவன் ச்சே, நம்ம இவனை என்னென்னவோ சொன்னோமே, இவன் வந்து உட்காந்து நம்ம பிரச்சனை என்னன்னு கேட்டு நம்மக்கிட்ட ஷேர் பண்ண சொல்கிறானே அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதியோட ஃபேஸ் வந்து மாறுது. Which means லைட்டாக அப்படியே அழுதுகிட்டே வந்து ஸ்மைல் பண்ணுறாங்க விஜய் பார்வதி. இல்லை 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 பரவாயில்ல பரவாயில்ல தேங்க்ஸ்ரா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேக்கா, நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன், ஸ்கூலில் ஆனால் சொல்லி கொடுத்துருக்காங்க, நல்ல பையன் தான்க்கா, நீங்கள் ஒன்றும் இது பண்ணிக்காதீங்க, ஏதாவது பிரச்சனை உங்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ணால் சொல்லுங்கள், என்கிட்ட ஷேர் பண்ணுங்க அப்படின்னு உடனே விஜய் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்க்குற நம்மளுக்கே வந்து இப்போ நீங்கள் ஒருத்தர் கூட சண்டை போடுறீங்க அப்படின்னா இன்னொரு நாள் அவங்க கூட அவங்கள ஃபேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு இது இருக்கும், என்ன ரொம்ப இறங்கி போக மாட்டோம் இல்லையா. ஆனால் Tushaar வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டை போட்டார், ஐ மீன் அவங்களும் சண்டை போட்டாங்க, நிறைய விஷயங்கள் Tushaar ஐ பற்றி சொன்னாங்க. ஸ்டில் ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காக என்கிட்ட பேசுங்கக்கா, டாஸ்க்கு அதெல்லாம் வேறு, ஐயோ ஆஸ் அ ஹியூமனாக உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட அழகாக நீங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னோடனே ரொம்ப மெல்ட் ஆகிட்டாங்க விஜய் பார்வதி. ஓகேக்கா, உங்களுக்கு சொல்ல இப்போ விருப்பம்லாம் பரவாயில்ல, ஆனால் any time I am available, நீங்கள் என்னன்னாலும் என்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம பார்க்குறதுக்கே அது நல்லா இருந்தது. அங்கே உள்ள அவங்க எப்படி ஃபீல் பண்ணி, ஏன்னா நம்ம இங்கே நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது, அப்பயே நம்மளுக்கு அது வந்து ஒரு ஃபீல் குட்டாக இருக்குன்றப்ப அங்கே உள்ளே வந்து ஏங்கிட்டு இருக்க ஒருத்தருக்கு வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கேன்னு சொன்னோடனே அவங்களோட சந்தோஷம் வந்து எந்த அளவுக்கு பல மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். எஸ், இந்த மாதிரியான சூப்பரான நல்ல நல்ல மூமெண்ட்ஸ் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.